தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது,
ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது,
ஆண்டிப்பட்டி பத்திர பதிவாளர்,
ஆண்டிப்பட்டி பத்திர பதிவாளர்,
ஆண்டிப்பட்டி பத்திர பதிவாளர்
ஆண்டிப்பட்டி பத்திர பதிவாளர்
முறைகேடாக செயல்பட்டதை
முறைகேடாக செயல்பட்டதை
முறைகேடாக செயல்பட்டதை
முறைகேடாக செயல்பட்டதை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம்,
நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடுக்க கோரி,
நடவடிக்கை எடுக்க கோரி,
நடவடிக்கை எடுக்க கோரி
நடவடிக்கை எடுக்க கோரி
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மரிக்கொண்டு சுப்லாபூரம்,
மரிக்கொண்டு சுப்லாபுரம்,
மரிக்கொண்டு சுப்லாபூரம்,
மரிக்கொண்டு சுப்லாபுரம்,
ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாய கூலி தொழில் மக்கள்,
ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாய கூலி தொழில் மக்கள்,
விவசாய கூலி தொழில் மக்கள்,
விவசாய கூலி தொழில் மக்கள்,
ஒன்று கூடி, ஒன்று கூடி,
ஒன்று கூடி, ஒன்று கூடி,
ஒன்று கூடி, ஒன்று கூடி,
ஒன்று கூடி, ஒன்று கூடி,
சேமிப்பு பணத்திலே,
சேமிப்பு பணத்திலே,
சேமிப்பு பணத்திலே,
சேமிப்பு பணத்திலே,
வாங்கப்பட்ட நிலத்தின் மீது,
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 மக்கள் சேமிப்பு பணத்திலே,
மக்கள் சேமிப்பு பணத்திலே,
மக்கள் சேமிப்பு பணத்திலே,
மக்கள் சேமிப்பு பணத்திலே,
மக்கள் வீடு கட்டுவதற்காக,
மக்கள் வீடு கட்டுவதற்காக,
மக்கள் வீடு கட்டுவதற்காக,
மக்கள் வீடு கட்டுவதற்காக
வாங்கப்பட்ட நிலத்தின் மீது,
வாங்கப்பட்ட நிலத்தின் மீது
மோசடி, மோசடி,
மோசடி, மோசடி,
மோசடி, மோசடி,
மோசடி, மோசடி,
மோசடிக்கு துணை போன,
மோசடிக்கு துணை போன,
மோசடிக்கு துணை போன, ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது,
மோசடிக்கு துணை போன ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது,
ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது,
ஆண்டிப்பட்டி ரிஜிஸ்டார் மீது
சட்டப்படி நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கை, தமிழக அரசே நடவடிக்கை,
சட்டப்படி நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கை, தமிழக அரசே நடவடிக்கை,
மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை,
மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏழை எளிய மக்களை, கூலி தொழிலாளர் மக்களை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏழை எளிய மக்களை, கூலி தொழிலாளர் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஆண்டிப்பட்டி காவல்துறையே,
ஆண்டிப்பட்டி காவல்துறை,
ஆண்டிப்பட்டி காவல்துறையே, வாய்க்கால் தூரை கொடுக்கப்பட்ட,
ஆண்டிப்பட்டி காவல்துறை, வாய்க்கால் துறை கொடுக்கப்பட்ட,
வாய்க்கால் தூரை கொடுக்கப்பட்ட
வாய்க்கால் துறை கொடுக்கப்பட்ட புகார் கடிதத்திற்கு,
புகார் கடிதத்திற்கு, புகார் கடிதத்திற்கு நடவடிக்கை, நடவடிக்கை,
புகார் கடிதத்திற்கு நடவடிக்கை,
மோசடி மன்னன் முனியாண்டி மீது, மோசடி மன்னன் முனியாண்டி மீது, மோசடி மன்னன் முனியாண்டி மீது நம்பிக்கை மோசடி வழக்கு பதிவு, நம்பிக்கை மோசடி வழக்கு பதிவு செய்திடு, செய்திடு. நம்பிக்கை மோசடி வழக்கு பதிவு செய்திடு, செய்திடு.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சட்டவிரோதமாக செயல்பட்ட மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட மக்கள் பணத்தில் வாங்கப்பட்ட நிலத்தின் மீது நிலத்தின் மீது
ஹலோ
உரிமை கொண்டாட உரிமை கொண்டாட
அண்ணே, கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சின்ன கூட்டத்தில் இருக்கேண்ணே, கூப்பிட்றேண்ணே.
முனியாண்டி யார்? முனியாண்டி யார்?
ஆ
முனியாண்டி யார்? முனியாண்டி யார்? காலம் காலமாக உழைத்துக் கொண்டு சேமித்து வைத்த பணத்திலே வாங்கப்பட்ட நிலத்தின் மீது உரிமை கொண்டாட உரிமை கொண்டாட முனியாண்டி யாரு? கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க, கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க ஆண்டிப்பட்டி காவல்துறைக்கு தயக்கம் என்ன, தயக்கம் என்ன, தயக்கம் என்ன, தயக்கம் என்ன? மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காமல், கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காமல் வஞ்சித்து வந்த வஞ்சித்து வந்த ஆண்டிப்பட்டி காவல்துறை மீது, ஆண்டிப்பட்டி காவல்துறை மீது குற்றவாளிக்கு துணை போன குற்றவாளிக்கு துணை போன ஆண்டிப்பட்டி காவல்துறை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாவட்ட கண்காணிப்பாளரே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாவட்ட கண்காணிப்பாளரே நடவடிக்கை எடு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். முறைகேடாக பதிவு செய்த முறைகேடாக பதிவு செய்த பத்திர பதிவை ரத்து செய், பத்திர பதிவை ரத்து செய்.
என் அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு நாம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நமது கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் இன்றைக்கு அவர்களுடைய அலுவலகத்தின் முன் நாம் திரண்டிருக்க திரண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாம் ஒரு ஐந்து ஆண்டு காலமாக சம்பாதித்து வைத்திருந்த பணத்தில் மணிக்கொண்டு சுப்லாபுரம் பொட்டிசாமி என்கிற ஒரு உரிமையாளருடைய நிலத்தை நாம் அனைவரும் சேமித்து வைத்த பணத்தை வைத்து அந்த நிலத்தை நாம் வாங்குகிறோம். அந்த நிலத்தை இடைத்தரகராக வந்த வடுகப்பட்டியை சேர்ந்த முனியாண்டி என்பவர் நமக்கெல்லாம் ஒவ்வொரு தனிநபர் மீதும் அந்த பத்திரப்பதிவை செய்துவிட முடியாது, ஆகையால் இந்த நிலத்தை நான் உங்களுக்கு காமித்திருக்கிறேன், என்னுடைய வழிகாட்டின் பேரில் இந்த நிலத்தை நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள், ஆகவே எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு தனிநபர்களிலும் பத்திரப்பதிவு செய்து தருகிறேன் என்ற அவங்களிடம் ஒரு உறுதிமொழி கொடுத்த அடிப்படையில் நீங்கள் அவர்களுடைய பெயரில் பத்திரப்பதிவை செய்திருக்கிறீர்கள்.
பேச்சு கேட்கறது மாதிரி.
பிற்காலத்தில் அந்த நிலம் இன்றைக்கு அதிகப்படியான விலை உயர்ந்த நிலையில் உங்களை எல்லாம் ஏமாற்றம் செய்து வேறு ஒருவருக்கு ஒவ்வொரு செண்டையும் லட்சக்கணக்கில் விற்றுக் கொண்டிருக்கிறார். அந்த முனியாண்டின் மீது, அந்த மோசடி மன்னன் மீது நாம் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட கண்காணிப்பாளரிடமும் தேனி ஆண்டிப்பட்டி காவல்துறையிடமும் மனு கொடுத்து பல மாதங்களாகியும் தற்போது வரை அது மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நாங்கள் சட்டத்தின்படி நம்பிக்கை நம்புகிறோம். சட்டத்தை, அந்த சட்டத்தை கையாளுகிற அதிகாரிகளை நம்புகிறோம். உழைக்கி உழைக்கிற மக்களை வஞ்சிக்கிற மாட்டார்கள் என்று நம்புகிறோம். ஆனால் அதை ஏமாற்றும் விதமாக இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டிப்பட்டி பத்திரப்பதிவுத்துறைக்கு நாம் நாங்கள் இங்கே குடியிருந்து வருகிறோம். ஆகையால் நாங்கள் குடியிருக்கும் நிலத்திற்கு ஒருவர் உரிமையாளர் என்று வருவார், அவர் வேறொரு ஒருவருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுப்பார். ஆகையால் இந்த சர்வே நம்பருக்கு நீங்கள் பத்திரப்பதிவு செய்து கொடுக்க கூடாது என்று ஒரு தாவா மனுவை அளித்தும் கூட அந்த பணத்திற்கு விலை போன அந்த அதிகாரி பணத்தை பெற்றுக்கொண்டு, கையூட்டை பெற்றுக்கொண்டு வேறு ஒருவருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்திருக்கிறார். அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்றைக்கு நாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் ஒன்று திரண்டு இருக்கிறோம். நம்மளுடைய நம்பிக்கைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சரியாக பதில் அளிப்பார் என்ற நம்பிக்கையை அடிப்படையில் நாம் மனு கொடுக்க அமைதியாக செல்வோம் என்று தோழர்களை கோருகிறேன்.
அவ்வளோதானா? ஓகேவா?